எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. 2 நாள் சென்று நானும் காவியாவும் அந்த டாக்டர்கிட்ட போனோம். டாக்டர் என்னை வெளியில் இருக்க சொல்லிவிட்டு காவியா உள்ளே கூட்டிக்கிட்டு போய் பேசினார். அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு ஏதோ சம்திங் ராங். மனசை கல்லாக்கிட்டு வெளியில் உக்காந்தேன். உள்ளே போன காவியா 1 மணி நேரமாக வெளியே வரலைங்க. நான் பல்ல கடிச்சிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு மனசுக்குள்ளே நெருப்பை அப்படியே வாரி கொட்டுற மாதிரி எரியுது, கொதிக்குது. திக்கு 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 திக்குன்னு மனசில் படபடப்பு. உடம்பை பற்றி கவலைப்படலை, என் காதல் என்ன ஆகும், காவியா மனசு என்ன ஆகும், சாதாரண பொண்ணு தானே, இதை ஒத்துக்குவாளா இல்லை காதல் வேணான்னு சொல்லுவாளான்னு உள்ளுக்குள்ளே ஒரே பதட்டம். 1 மணி நேரம் ஆனதும் காவியா வெளியே வந்தா. நான் ஆர்வமாக போயிட்டு, என்ன காவியா என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். காவியா முகம் வீங்கி இருந்தது, கண்ணெல்லாம் செவந்து இருந்தது. மூக்கை உறிஞ்சிக்கிட்டு அழ ஆரம்பித்தா. அவள் வாயிலேருந்து எந்த பதிலும் வரல, அழ மட்டுமே வந்தது. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் நான் கலங்கி நிற்கிறேன். டாக்டர் உள்ளேருந்து வந்தார். மாரியப்பா கொஞ்சம் இப்படி வா என்னை தனியாக அழைச்சின்னு போனார். தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, மாரியப்பா உனக்கு வந்துக்கிற நோய் ஜெனட்டிக் என்ற ஒரு நோய். இது மனித ஜீனில் உள்ள மாறுதலால் உண்டாகிறது. ஸோ இது குணமாகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, 99% உனக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு இந்த நோய் கண்டிப்பாக வரும், இதில் சந்தேகமே இல்லை. நீ தான் பார்த்து நடந்துக்கணும். நீ தான் மற்றவங்களுக்கு எரிச்சல் வராமல், மற்றவங்களுக்கு துன்பப்படாமல், மற்றவங்க உங்களை பார்த்து சங்கடப்படாமல் நீ தான் நடந்துக்கணும். ஸோ நீ ஒதுங்கி வாழ கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார். எனக்கு மனசுக்குள்ள என்ன பேசுறது தெரில. கனவு, ஆசை எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டாங்க. அழுதுகிட்டே காவியாவை பார்த்தேன். அவள் அழுது கண்ணை தொடச்சிக்கிட்டு ஒரு கட்டையில் போய் உக்காந்தா. அந்த இடத்துல உட்கார்ந்து கூட நான் உண்மையிலே வெக்கப்பட்டேங்க. எனக்கு நானே தாழ்ந்த மனப்பான்மை வளர்த்துக்கிட்டேன். அது வந்து போச்சு. அவகிட்ட உட்காரும்போதே ஒதுங்கி நின்று தான் உட்கார்ந்த. எனக்கு அவனுக்கும் 3 அடி இடைவேளை அப்படி உட்கார்ந்த. 2 நிமிஷம் அவள் எதுவுமே பேசலை. ஏதாவது பேசுவான்னு பார்த்தேன், ஒன்றும் பேசலை. எழுந்து நின்று, மாரியப்பா நாளைக்கு கோயிலுக்கு வா, அங்கே பேசிக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டா. அப்போவே நினச்சேங்க இந்த உறவு அறுந்து போச்சுன்னு. ராத்திரி முழுவதும் தூங்கலைங்க. எவ்வளோ ஆசைங்க, எவ்வளோ கற்பனை, எல்லாமே இந்த நோயால் தாங்க போச்சு. ஏதோ ஆண்டவன் எனக்கு இதுதான் கொடுத்துக்கிறான்னு என் மனசை தேத்திக்கிட்டு காலையில் கோயிலுக்கு போனேன். காவியா சொன்னது போலே கோவிலுக்கு வந்தா. அவள் என்கிட்ட வந்து, மாரியப்பா இந்த கோவிலில் தான் நமக்கு காதல் ஆரம்பிச்சுது, நாம் அந்த காதலை இங்கே அழிச்சிடலான்னு பட்டுன்னு சொன்னான். நான் அமைதியாக இருந்தேன். காவியா மறுபடியும் சொன்னான், இங்கே பாரு மாரியப்பா, காதல் என்ற வார்த்தையை வாழ வைக்கிறதுக்காக நாம் காலம் முழுதும் அழக்கூடாது. காதல்ன்றது வாழ்க்கையின் ஆரம்பமே தவிர அதுக்கு மற்ற ஒரு அடையாளத்தை சொல்லி அதை பெருமைப்படுத்த நான் விரும்பலை. இப்படி சொன்னான். நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல, எதுவுமே பேசலை. அவளே மறுபடியும் பேசுகிறா.
காதல்ன்றது ஒரு அன்பு, அதை நான் மறுக்கலை. அந்த அன்பை வாழ வைக்கிறதுக்காக நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அதுக்கு அடையாளமாக ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு உனக்கு இருக்கிற நோய் கண்டிப்பாக வரும், டாக்டர் சொன்னார், தெரியுதில்ல? அதை பார்த்து நீ நானும் தினமும் செத்துக்குன்னு இருக்கணும், அது தேவையா? அதனால தான் சொல்கிறேன், நம்ம நல்லபடியாக ஒரு ஃப்ரெண்டாக இந்த காதலை முறிச்சிக்கலான்னு சொன்னான். நான் அமைதியாக நின்னேன். என்ன நான் சொன்னதில் உனக்கு ஏதாவது வருத்தம் இருக்குதான்னு கேட்டா. இல்லைன்னு மெல்ல தலையாட்டினேன். இதோட இந்த கோயில் பக்கம் நான் வரமாட்டேன், இதுதான் கடைசின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம போயிட்டா. அப்போ போனவ தாங்க 8 வருஷமாக எங்கே இருந்தா, என்ன செய்கிறா, எதுவுமே எனக்கு தெரியாமல் இருந்தது. நானும் அந்த 8 வருஷத்தில் என் உடம்பு முழுக்க இந்த கொப்பளங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. இதனால் எனக்கு வேலை கொடுக்குற ஆர்டர் எல்லாம் இல்லாமல் போச்சு. ஏன் என்னை ஒரு ஹெல்ப்பர் வேலை கூட என்னை யாரும் கூப்பிடல. இந்த தோற்றத்தை வச்சுக்கிட்டு யாராவது சமையல் வேலைக்கு கூப்பிடுவாங்களா என்ன? எல்லாம் போச்சுங்க. நானே ஏற்கனவே அனாதை, காதலும் கை கூடலை, இந்த உயிர் எதுக்குன்னு நான் சூசைட் பண்ணதுக்காக தூக்கு போட்டுக்கிட்டேன். அந்த கயிறு கூட அருந்துன்னு கீழே விழுந்து போச்சுங்க. உடம்பு எலும்பு முறிச்சிக்கிச்சு. ஹாஸ்பிட்டலில் இருந்து குணமாகி வந்த மறுபடியும் சாகலான்னு முடிவெடுத்த அன்னைக்கு ராத்திரி கனவுல மாரியத்தா வந்தா. தலையை விரித்து போட்டுக்கிட்டு வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு முகத்தில் மஞ்சள் அதிகமாக பூசிக்கிட்டு, அவளுக்கு முகத்தில் அம்மா நோய் கொப்பளம் கொப்பளம் கொப்பளமாக தெரிஞ்சுது. என் முகம் மாதிரியே அவ முகத்துலேயும் கொப்பளத்தை நான் பார்த்தேன். அம்மான்னு காலை பிடிச்சி அழுதேன். அவள் என்னை தூக்கி, மாரியப்பா நீ என் புள்ளடா, நீ என் மகன், நான் மாரியம்மா, நீ மாரியப்பன், உன் பேர் மாரியப்பன்டா, நீ என் புள்ள, நீ அழக்கூடாது, நீ வாழணும், எனக்காக நீ வாழணும், அம்மா எனக்காக நீ சேவை செய்டா, உனக்கான வாழ்க்கையை நான் கொடுப்பேன், நிம்மதியை உனக்கு நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். மாரியப்பா நீ என்னுடைய மகன்டா, நீ செத்துப்போனா கூட என்னுடைய மடியில் தாண்டா நீ விழுந்து சாகணும், நீ இனிமே நல்லா இருப்பன்னு சொல்லிட்டு ஆத்தா மறைஞ்சிட்டா. அன்னையிலேருந்து மாரியத்தா கோயிலில் தஞ்சம் அடைஞ்சேன். அந்த கோயிலுக்கு நான் போனதும் என்னை அந்த கோயிலில் இருக்கிற பூசாரி, அந்த கோயிலில் வேலை செய்கிறவங்க எல்லாமே என்னை அவ்வளோ சீக்கிரம் அந்த கோயில் உள்ளே விடலை, அங்கே தங்க விடலை. என்னுடைய உடல் தோற்றத்தை பார்த்து அவங்க எல்லாமே ஒதுக்க ஆரம்பித்தாங்க. என்னன்னு தெரியல, ஒரு வாரத்துக்குள்ளே அவங்களே சரி ஏதாவது ஓரமாக இருந்துக்கோன்னு என்னை ஒரு கோவில் மூலையில் தங்க வச்சாங்க. அதன் பிறகு அவங்களே என் கூட அண்ணன் தம்பி மாதிரி பழகி எந்த ஒரு ஒரு முக சுளிப்பும் இல்லாமல் என்கிட்ட அன்பை காட்ட ஆரம்பித்தாங்க. நானும் என் ஆத்தா கூட என் வீட்டில் இருக்கிற போல் இந்த கோயிலில் சந்தோஷமாக இருந்தேன். 8 வருஷம் இப்படியே போச்சு. ஒரு நாள் ஒரு கார்லேருந்து காவியா இறங்கி வரா. கழுத்தை நல்லா பெரிய தாலி புடவை கட்டிக்கிட்டு கையில் ஒரு 4 வயசு பெண் குழந்தை கூட்டிக்கிட்டு கோயிலுள்ள வரா. நான் அமைதியாக பார்த்து ஒதுங்கி நின்னேன். மாரியப்பா உன்னை பார்க்கத்தான் வந்தேன், கொஞ்சம் வான்னு என்னை தனியாக கூப்பிட்டா. எது இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்கள், இனிமேல் என்ன புது உறவை வளரப்போகுது, வந்தீங்களா சாமி கும்பிட்டீங்களா போயினே இருங்க. நான் என் ஆத்தா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேங்க, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தால் போதும். நான் இப்படி சொன்னதும் உடனே காவியா, மாரியப்பா நான் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கேன், நான் இப்போ பெரிய டாக்டர், என் ஹஸ்பண்டும் ஒரு டாக்டர், இவ என்னுடைய குழந்தை பேர் தனிஷா, என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, நான் என்ன பண்ணுறது? ஒரு காலத்தில் நீ நானும் உயிருக்கு உயிராக காதலிச்சோம், அதை மறக்க முடியுமா? நான் மட்டும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு உன்னை நான் இப்படியே விட்டுற முடியுமா? என் மனசு என்ன உயிரை கொன்னுடாது? ப்ளீஸ் எனக்காக நான் கொடுக்குற உதவியை நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்ல வந்தா. நான் உடனே கையால் அதை தடுத்து, வேணாங்க வேணாம், நீங்கள் இந்த கோயிலுக்கு சாமியை மட்டும் பார்க்க வாங்க, என்ன பார்க்க வராதிங்க. நான் இப்போ ஹாப்பியாக இருக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து இனிமே எனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், எனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், பழைய காதலை பேசுகிறேன்னு வராதிங்க. அது நல்லா இருக்காது, அது நாகரிகம் இல்லை. படித்தவங்க நீங்கள் இப்படி நடத்தக்கூடாது. நான் இப்படி சொன்னதும் அவள் எந்த பதிலும் சொல்லாமல் கண் கலங்கி நின்னான். தயவுசெய்து இது போல் சங்கடமாக நிற்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் எப்படியும் உங்கள் வழிக்கு என்னை கொண்டு வர முடியாது. நான் நல்ல வழியில் போயின்னு இருக்கேன். ஆனால் உதவி செய்கிறேன்னு மட்டும் வந்துடாதீங்க, ப்ளீஸ் போயிடுங்கன்னு நான் அவங்கள கையெடுத்து கும்பிட்டேன். காவியா அவள் குழந்தைய கூட்டிக்கிட்டு மெதுவாக கார் ஏறி போயிட்டான். இப்போ எனக்கு வயசு 60 ஆச்சுங்க. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நான் அவகிட்ட இருந்து ஒரு பைசா வாங்கலை. முழுக்க முழுக்க என் ஆத்தா அவள் தான் என்னை வாழ வச்சுன்னு இருக்கிறா. என்னைக்காவது நான் செத்து போயிட்டேன்னு கேள்விப்பட்டீங்கன்னா என் உயிர் என் மாரியத்தா மடியில் தாங்க போயிருக்கும். இதாங்க சத்தியம், இதாங்க உண்மை இப்படின்னு மாரியப்பன் அவர் கதையை சொல்லி முடித்தார். அன்பு உள்ளங்களே, காவியா எடுத்த முடிவு சரியா தவறா? இதை கமாண்டில் சொல்லுங்கள். இந்த கதையில் காவியான்ற பேர் கற்பனை, நிஜமான பேர் மறைக்கப்பட்டிருக்கிறது.